அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணிப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். இன்றைய நாளில் பிரான்சினுடைய ஜனாதிபதி மெக்ரோன், சவுதி அரேபியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் ஒரு செய்திக்குறிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். பாலஸ்தீனம் குறித்த இரு நாடுகள் தீர்வு குறித்த மாநாட்டிற்கு பிரான்சும் சவுதி அரேபியாவும் இணைந்து தலைமை தாங்கும் என பிரான்சினுடைய அதிபர் மெக்ரோன் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்கள் இன்றைய நாளில் முக்கியமாக வெளியாக இருக்கின்றன. இந்த கருத்துக்களை பார்க்கின்ற பொழுது ஒரு விதத்தில் பாலஸ்தீன மக்களுக்கு இரண்டு நாடுகள் தீர்வு குறித்து பிரான்ஸ், சவுதி அரேபியா ஒரு முன்னெடுப்பை ஆரம்பித்திருக்கின்றார்களா என்று மகிழ்ச்சி அடைவதா, அல்லது காசாவில் தற்போதுள்ள நிலைமை என்னவென்று தெரியாமல் இவர்கள் பாலஸ்தீன தனிநாடு குறித்து பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பது குறித்து கோபமடைவதா என்று தெரியாத அளவுக்கு ஒரு மிக பெரும் சிக்கலான நிலையில்தான் இன்றைய காசாவின் நிலைமை காணப்படுகின்றது. இந்த சூழ்நிலையில் காசாவில் தற்போது என்ன நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது, உலகரங்கில் இது தொடர்பில் என்ன விடயங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன என்பது குறித்து பிந்திய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் காசாவில் பாலஸ்தீனர்கள் குறித்து குறிப்பாக இரண்டு நாட்டு தீர்வு குறித்து சவுதி அரேபியாவும் பிரான்சும் இணைந்து தலைமை தாங்கும். சவுதி அரேபியாவின் பட்டத்தளவரசர் முகமது பின் சல்மானுடன் நாங்கள் பேசியிருக்கின்றோம். இஸ்ரேலியர்கள் மற்றும் பாலஸ்தீனர்கள் இருவருக்கும் ஒரு அரசியல் முன்னோக்கை புதுப்பிக்க உதவும் வகையில் இரண்டு நாட்டு தீர்வு குறித்த மாநாட்டிற்கு இணைந்து தலைமை தாங்க நாம் ஒப்புக்கொண்டிருக்கின்றோம் என பிரான்ஸ் ஜனாதிபதியும் கூறியிருக்கின்றார். சவுதி அரேபியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சகமும் தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனால் இன்றைய சூழ்நிலையில் சவுதி அரேபியாவும் சரி, பிரான்சும் சரி, ஐரோப்பிய நாடுகளும் சரி, அரபுலகமும் சரி, காசாவை மீண்டும் கட்டியெழுப்புவது, காசாவை மீண்டும் புனருத்தானம் செய்வது, இரண்டு நாடுகள் தீர்வு குறித்து பேசுவது என்பது ஒருபுறம் இருந்தாலும் அதைவிட மிக மிக முக்கியமான விடயம் காசாவில் இஸ்ரேல் நடத்தக்கூடிய கொடூரமான இனப்படுகொலையை உடனடியாக தடுத்து நிறுத்தாவிட்டால் காசாவில் இருக்கக்கூடிய மக்கள், பாலஸ்தீன மக்கள் அத்தனை பேரும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பால் அழித்தொழிக்கப்பட்ட பின்னர் இந்த பாலஸ்தீன நாட்டில் யார் வசிக்கப் போகின்றார்கள்? இரண்டு நாடுகள் தீர்வு குறித்து நீங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றீர்கள். ஆனால் பல நூற்றுக்கணக்கான மக்கள் கடந்த 2-3 தினங்களில் கொன்றொழிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த காணொலியை பேசுகின்ற இந்த நேரத்திலும் இஸ்ரேல் மிகப்பெரிய தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். கான்யூனிஸாக இருக்கலாம், பெய்ட் லாகியாவாக இருக்கலாம், வடக்கு காசா, மத்திய காசா, தெற்கு காசா, ராஃபா பிரதேசம் என்று அனைத்து இடங்களிலும் மக்கள் செத்து விழுந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த காணொலியை பேசுகின்ற இந்த நேரத்தில். எனவே இரண்டு நாடு தீர்வுகள் குறித்து பேசுங்கள், மாநாடுகள் குறித்து பேசுங்கள், காசாவை மீண்டும் கட்டியெழுப்புவதற்குரிய பணத்தை சேர்ப்பது குறித்து பேசுங்கள். அவற்றை விடவெல்லாம் முக்கியமான விடயம் காசாவில் இருக்கும் மக்களை காப்பாற்ற வேண்டும். மக்கள் இல்லாத காசாவை புனருத்தானம் செய்தென்ன, செய்யாமல் என்ன? இதை முதலில் தடுத்து நிறுத்துவதற்கு இந்த அரபுலகம் இந்த பிரான்ஸ், இந்த இரண்டு தரப்பு நாடு குறித்து பேசக்கூடிய பிரான்ஸ் எவ்வளவு வேகமாக செயற்பட போகின்றார்கள் என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. ஏனெனில் நாங்கள் செய்திகளை பார்க்கின்ற பொழுது கடந்த 48 மணி நேரத்தில் மட்டும் காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 714 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். 900 பேர் வரை காயமடைந்திருக்கின்றார்கள். இதில் நூற்றுக்கணக்கானவர்களின் நிலைமை கவலைக்கிடமாக இருக்கின்றது. ஏனெனில் மருத்துவமனைகளில் மருந்துகள் இல்லை, வைத்தியர்கள் இல்லை. மருத்துவமனைகள் ஏறக்குறைய இஸ்ரேலினுடைய வான்வழி தாக்குதல், திட்டமிட்ட இஸ்ரேலிய தாக்குதல்கள் காரணமாக அல்ஷிபா மருத்துவமனை முதல் இந்தோனேசியா மருத்துவமனை அனைத்தும் சிதந்து காணப்படுகின்றன. அங்கு மிகப்பெரிய அளவில் அழிக்கப்பட்டு விட்டன. அல்ஷிபா மருத்துவமனையினுடைய மருத்துவ இயக்குநரை கொண்டு இஸ்ரேல் சிறையில் அடைக்கும் அளவுக்கு மருத்துவ துறைக்கு எதிராக அங்கு தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கின்றன. ஏறக்குறைய காசாவின் சுகாதார கட்டமைப்பை இவர்கள் நாசப்படுத்தி இருக்கின்றார்கள். இதன் காரணமாக காயமடைந்தவர்களை மருந்திட்டு காப்பாற்ற முடியாத நிலை, காயமடைந்தவர்கள் காயத்துடன் போராடி இறைந்து கொண்டிருக்கக்கூடிய துரதிருஷ்டமான ஒரு நிலைமைதான் அங்கே காணப்படுகின்றது. இந்த நிலையில் 714 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். 900 பேர் வரை காயமடைந்திருப்பதாக அல்-அக்ஸா மருத்துவமனையின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்திருக்கின்றார். இந்த எண்ணிக்கை அதிகரிக்கலாம் என்று அஞ்சப்படுகின்றது. ஏனெனில் இடிபாடுகளுக்குள் சிக்கியவர்களை உடனடியாக மீட்க முடியவில்லை. இஸ்ரேலின் தாக்குதலுக்குள் மேலும் பலர் இடிபாடுகளுக்குள் அங்கு சிக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இதனால் இந்த எண்ணிக்கை அதிகரிக்கலாம் என அஞ்சப்படுகின்றது. இம்முறை இஸ்ரேலிய தாக்குதல்களை பார்க்கின்ற பொழுது ஒரு விடயம் திட்ட தெளிவாக தெரிகின்றது. எவ்வளவு பாலஸ்தீனர்களை அதிகமாக கொல்ல முடியுமோ அவ்வளவு பேரை கொன்று குவிக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் இந்த தாக்குதல்கள் நடத்தப்படுவதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. மக்கள் அதிகமாக கூடியிருக்கக்கூடிய கூடாரங்கள், மக்கள் உதவிகளை பெறுவதற்காக வந்திருக்கக்கூடிய இடங்கள், மக்கள் செறிவாக இடம்பெயர்ந்த மக்கள் அமைந்திருந்த இடங்களை இலக்கு வைத்து எவ்வளவு பாலஸ்தீனர்களை எவ்வளவு விரைவாக கொல்ல முடியுமோ அவ்வாறான ஒரு கொலை வெறி ஆட்டத்தை தான் இஸ்ரேலும் அமெரிக்காவும் அங்கே நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இரண்டு நாட்டு தீர்வுகள் குறித்து இன்று வெளியிட்டிருக்கக்கூடிய சவுதி அரேபியா, பிரான்ஸ் தற்போது பாலஸ்தீனர்களை முதலில் காப்பாற்றுங்கள், பாலஸ்தீன உயிர்களை காப்பாற்றுங்கள். இந்த அரபுலகம் வெற்று அறிக்கைகளையும் வெற்று கோஷங்களையும் வெற்று சந்திப்புகளையும் விட்டு கொண்டிருக்காமல் ஆக்கபூர்வமாக இஸ்ரேலை அமெரிக்காவை எதிர்த்து ராயதந்திர ரீதியில் என்ன செய்ய முடியும் என்பதை சிந்திக்க வேண்டிய ஒரு நேரமாக இருக்கின்றது. அல்லாவிட்டால் காசாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீனர்களை காப்பாற்றுவது மிக மிக கடினமான ஒரு விடயமாக மாறி இருக்கின்றது. இந்த நேரத்தில் இஸ்ரேலின் போர் இயந்திரத்தை உடனடியாக தடுத்து நிறுத்துமாறு ஐநா பாதுகாப்பு கவுன்சிலை பாலஸ்தீன ஆணையம் வலியுறுத்தி இருக்கின்றார்கள். காசா மீதான இஸ்ரேலின் புதுப்பிக்கப்பட்ட தாக்குதலை முடிவுக்கு கொண்டு வர சர்வதேச சமூகம் அவசரமாக செயற்பட வேண்டும் என ஐக்கிய நாடுகள் சபைக்கான பாலஸ்தீனத்திற்கான பணி அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். ஏறக்குறைய 193 குழந்தைகள் உட்பட 714 பேர் கடந்த 2 நாட்களில் 48 மணி நேரத்தில் மட்டும் படுகொலை செய்யப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் பாதுகாப்பற்ற பொதுமக்கள் மீது இரக்கமற்ற சட்டவிரோதமான இந்த ஆக்கிரமிப்பை நிறுத்துவதற்கான உடனடியான நடவடிக்கையை ஐநா பாதுகாப்பு கவுன்சில் மேற்கொள்ள வேண்டும் என பாலஸ்தீன அதிகார சபை ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். அடுத்து காசாவின் உடைய நிலைமை குறித்து கத்தார், எகிப்தினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் முக்கியமான பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். எகிப்தினுடைய பக்தர் அப்துல்லாட்டி மற்றும் கத்தாரின் Sheikh Mohammed bin Abdul Rahman bin Jassim Al Thani கத்தாருடைய வெளியுறவுத்துறை அமைச்சரும் தொலைபேசியில் இந்த விடயம் குறித்து பேசியதாகவும், இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான பேச்சுவார்த்தைகளில் முக்கிய மத்தியஸ்தர்களாக இருக்கும் நாடுகளின் உயர்மட்ட ராயதந்திரிகள் காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீண்டும் உயிர்ப்பிக்கவும் 3 கட்டங்களை செயல்படுத்தவும் எடுக்கும் முயற்சிகள் குறித்து விவாதித்திருப்பதாக அமைச்சகத்தினுடைய அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரபு லீக் தலைமையிலான காசா மறுசீரமைப்பு திட்டத்தை முன்னெடுப்பதற்கான வழிகள் குறித்தும் இவர்கள் ஆராய்ந்திருக்கின்றார்கள் என்ற செய்தியும் அங்கே முக்கியமாக வெளியாக இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து பேசுவது ஒருபுறம் இருக்கின்ற சூழ்நிலையில் காசாவில் உடனடியாக நடக்கக்கூடிய இந்த படுகொலைகளை நிறுத்துவது குறித்தும் தாங்கள் பேசியிருப்பதாக கத்தார், எகிப்து நாடுகள் தெரிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த பாலஸ்தீன இயக்கம் ஹமாஸ் இயக்கத்திற்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை கொண்டு வருவதில் முன்னின்று செயற்பட்டவர்கள் கத்தார், எகிப்து. இந்த பேச்சுவார்த்தைகள் கூட கத்தார் தலைநகர் டோகாவிலும் எகிப்தினுடைய தலைநகர் கெய்ரோவிலும் தான் இடம்பெற்றிருந்தன. இந்த சூழ்நிலையில் இவர்கள் எடுக்கும் முயற்சிகள் எவ்வாறு வெற்றியடைய போகின்றன? இஸ்ரேலினுடைய படுகொலைகளுக்கு அமெரிக்கா மிகப்பெரிய அளவில் இந்த ட்ரம்ப் நிர்வாகம் ஆதரவு நிலையில் இருப்பதால் அரபுலக நாடுகளின் பேச்சுவார்த்தைகள் மட்டும் இதில் வெற்றியை கொடுக்குமா, அல்லது இந்த அரபுலகம் இஸ்லாமிய கூட்டமைப்பு ராயதந்திர ரீதியில் இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு எதிராக ஏதாவது முடிவுகளை எடுத்து இதில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டுமா என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்வி. இவர்கள் விடுத்த அறிவிப்புகளை இஸ்ரேல் கிஞ்சித்தும் கணக்கில் எடுப்பதாக தெரியவில்லை. ஏனெனில் தற்போது மிகப்பெரிய அளவிலான தாக்குதல், குழந்தைகள், பெண்கள், அங்கு வயதானவர்கள், மருத்துவமனை நோயாளிகள் என பலர் இன்றும் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இன்றைய இந்த கடைசி பேசக்கூடிய 2 மணி நேரத்தில் கூட 40க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் எகிப்து கத்தாரின் உடைய முயற்சிகள் எவ்வளவு தூரம் செல்லப்போகின்றது என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். அதற்கு மிக மிக முக்கியமாக இந்த அரபுலக நாடுகள் ஒருங்கிணைவு எவ்வாறு இருக்கப் போகின்றது என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்வியாகத்தான் இருக்கின்றது. அடுத்து காசா மீதான தார்மீக மற்றும் சட்டபூர்வ கடமைகளை நிறைவேற்றுமாறு அரபு இஸ்லாமிய குழு உலக சமூகத்திற்கு அவசர அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். காசா மீதான கூட்டு அரபு இஸ்லாமிய அசாதாரண உச்சி மாநாட்டால் நியமிக்கப்பட்ட அமைச்சர் குழு காசாவில் மீண்டும் போர் தொடங்குவதையும் நிராயுதபாணியான பொதுமக்கள் வசிக்கும் பகுதிகள் மீது நேரடி குண்டுவீச்சு நடத்துவதையும் கண்டித்திருப்பதுடன் பிராந்தியத்தில் ஒரு பரந்த மோதலை அச்சுறுத்தும் அதிகரிக்கும் விரிவாக்கம் இதுவென தெரிவித்திருப்பதுடன் சர்வதேச சமூகம் அதன் தார்மீக பொறுப்புகளை இந்த இடத்தில் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் எனவும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு சக்தி அதன் ஆக்கிரமிப்பு மற்றும் மீறல்களை உடனடியாக நிறுத்த அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்றும் உடனடி தலையீடு செய்ய வேண்டும் என்றும் அவர்கள் முக்கியமான ஒரு கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். இந்த அரபு இஸ்லாமிய கூட்டமைப்பிலே குறிப்பாக சவுதி அரேபியா, கத்தார், எகிப்து, இந்தோனேசியா முதல் பல்வேறுபட்ட நாடுகள் அங்கம் வகித்திருக்கின்றார்கள். குறிப்பாக அரபு லீக் உச்சி மாநாடு காசா தொடர்பாக நடைபெற்ற பின்னர் இஸ்லாமிய கூட்டமைப்பினுடைய மாநாடு சவுதி அரேபியா என்னுடைய ஜெட்டாவில் நடைபெற்றது. அங்கே நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களின் அடிப்படையில் ஒரு அமைச்சர் குழு இந்த காசா விடயம் தொடர்பாக நியமிக்கப்பட்டது. அவர்களும் இந்த தீர்மானத்தை தான் இன்று வெளியிட்டிருக்கின்றார்கள். சர்வதேச சமூகத்தை நோக்கி கைகளை நீட்டக்கூடியவர்கள் இந்த அரபு உலகமாக, இஸ்லாமிய உலகமாக 58-60 நாடுகள் என்ன செய்ய போகின்றார்கள் என்பதை, எவ்வாறு எதிர்ப்பை வெளிப்படுத்தப் போகின்றார்கள் என்பதை முதலில் அவர்கள் சிந்தித்து ஒரு முடிவெடுக்க வேண்டிய நேரமாக இது காணப்படுகின்றது. அடுத்து இரு நாடுகள் தீர்வு குறித்து ஏற்கனவே நாங்கள் தெரிவித்தோம். ஆரம்பத்தில் பிரான்ஸ், சவுதி அரேபியா இணைந்து தலைமை தாங்கும் இந்த மாநாட்டுக்கென பிரான்ஸ் அதிபர் மெக்ரோன் தெரிவித்திருக்கின்றார். சவுதி அரேபியாவின் பட்டத்தளவரசர் முகமது பின் சல்மானுடன் பேசியதாகவும் இஸ்ரேலியர்கள் மற்றும் பாலஸ்தீனர்கள் இருவருக்கும் ஒரு அரசியல் முன்னோக்கை புதுப்பிக்க உதவும் வகையில் இரு நாடுகள் தீர்வு குறித்த மாநாட்டிற்கு இணைந்து தலைமை தாங்க அவர்கள் ஒப்புக்கொண்டிருப்பதாக பிரெஞ்சு ஜனாதிபதி தெரிவித்திருக்கின்றார். பட்டத்து இளவரசருடனான தனது அழைப்பின் சுருக்கத்தில் மெக்ரோன் காசா மீதான இஸ்ரேலிய தாக்குதல்களை மீண்டும் தொடங்குவதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம் என்றும் அனைத்து பணைய கைதிகளை விடுவிப்பதற்கும் பொதுமக்களினுடைய பாதுகாப்பிற்கு போர் நிறுத்தத்திற்கு திரும்புவது அவசியம் ஆன விடயம் என்ற ஒரு கருத்தையும் அவர் தெரிவித்திருக்கின்றார். அடுத்து காசாவில் மிகப்பெரிய அளவில் நெதன்யாகுவினுடைய உத்தரவில் இஸ்ரேலிய படைகள் தாக்குதலை ஆரம்பித்திருக்கும் சூழ்நிலையில் பணைய கைதிகளின் உறவினர்கள் இந்த தாக்குதல்கள் பணைய கைதிகளின் உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்திவிடும், பணைய கைதிகள் விடுதலையில் பாரிய சிக்கல்களை ஏற்படுத்திவிடும், அவர்களினுடைய வாழ்வு நிச்சயமற்றதாக மாறிவிடும் என தெரிவித்து மிகப்பெரிய போராட்டங்களை டெல் அவிவ், ஜெருசலேம் போன்ற நகரங்களில் ஆரம்பித்திருக்கின்றார்கள். குறிப்பாக இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சரவை கூட்டம் இன்றைய தினம் நடைபெறுவதாக இருந்தது. குறிப்பாக இந்த பணைய கைதிகளின் விடுதலை, காசா தொடர்பான விடயங்களை பேசுவதற்காக அந்த கூட்டம் திடீரென ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த கூட்டத்தில் குறிப்பாக ஷின்பெட்டினுடைய தலைவரை மாற்றுவதற்கான முடிவையும் நெதன்யாகு எடுப்பார் என தெரிவிக்கப்பட்ட சூழ்நிலையில் ஷின்பெட்டினுடைய தலைவரை மாற்றுவதற்கும் காசாவில் போர் நிறுத்தத்தை குழப்பி தாக்குதலை ஆரம்பித்திருப்பதற்கும் எதிராக இஸ்ரேலிய கைதிகளின் குடும்பங்கள், உறவினர்கள் மிகப்பெரிய அளவிலான போராட்டங்களை இஸ்ரேல் முழுவதும் ஆரம்பித்திருக்கின்றார்கள். பலர் அங்கு கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். கைதிகளுடைய உறவினர்கள், முன்னாள் இராணுவத்தினுடைய தளபதிகள் பலர் கூட இந்த மக்கள் போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கும் சூழ்நிலையில் இஸ்ரேலிய போலீசாரால் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. 59 உயிருடன் உள்ள கைதிகளை வீட்டுக்கு திருப்பி அனுப்புவதை விட உங்களுடைய அரசியலும் அதிகாரமும் தான் முக்கியமானதாக இருக்கின்றது என அவர்கள் நெதன்யாகுவுக்கு எதிராக மிகப்பெரிய அளவிலான போராட்டங்கள், ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கு ஒன்றிணைந்து போராட்டங்கள் நடைபெற்றிருப்பதால் டெல் அவிவ் மற்றும் பல்வேறுபட்ட நகரங்களில் மிகப்பெரிய அளவில் பதற்றமான சூழ்நிலை காணப்படுவதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அடுத்து டெல் அவிவில் அமைந்திருக்கக்கூடிய இஸ்ரேலின் முக்கிய விமான தளமாகிய பெங்குரியன் விமான நிலையத்தின் மீது இன்று அதிகாலையில் ஹவுதி படைகள் 2 பாலஸ்தீனம் டு கெப்பசோனிக் ஏவுகணைகள் மூலம் தாக்குதலை நடத்தியிருப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். இந்த தாக்குதல் வெற்றிகரமாக நடைபெற்றிருப்பதாக ஹவுதி படை தெரிவித்திருக்கின்றது. ஆனால் இஸ்ரேலிய இராணுவம் பெங்குரியன் விமான நிலையத்தை அடைவதற்கு முன்பாக இந்த கெப்பசோனிக் ஏவுகணைகளை நாங்கள் இடைமறித்து அழித்து விட்டோம், வான்வழிக்குள் நுழைவதற்கு முன்பே விமானப்படையினரால் இது சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கின்றது என்று IDF தெரிவித்திருக்கின்றது. எனவே எது உண்மை என்பது தெரியவில்லை. இருந்தபோதிலும் ஹவுதி படைகள் அமெரிக்கா இவ்வளவு தாக்குதல்களை ஏமனுக்குள் நேற்றைய தினமும் ஏமன் தலைநகர் செனா மற்றும் சாடா போன்ற நகரங்களில் மிகப்பெரிய அளவில் தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். குழந்தைகள், பெண்கள் உட்பட சிலர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். 15 பேர் வரை காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். பல சிவிலியன் கட்டமைப்புகள் அமெரிக்க விமான தாக்குதலில் அளிக்கப்பட்டிருக்கின்றன. எனவே காசாவுக்குள் இஸ்ரேல் கொடூர இன அழிப்பை மேற்கொள்ளும் பொழுது சம நேரத்தில் ஏமனுக்குள் அமெரிக்க விமானங்கள் அங்கு தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கின்றன. அந்த நிலையிலும் கூட பெங்குரியன் விமான நிலையத்தை நோக்கி கெப்பசோனிக் ஏவுகணைகளை நகர்த்தி அவர்கள் மிகப்பெரிய அளவில் தங்களுடைய எதிர்ப்புகளை காட்ட ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்பதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலையில் ஹவுதி படையினுடைய ஏவுகணைகள் இடைமறிக்கப்பட்டதாக இஸ்ரேல் இராணுவம் குறிப்பிட்டாலும் கூட கவுதிகளின் உடைய ஏவுகணை தாக்குதல் அச்சம் காரணமாக இஸ்ரேலின் பல்வேறுபட்ட நகரங்களில் மிகப்பெரிய அளவில் சைரன் ஒலிக்கப்படப்பட்டது. ஜெருசலேம் நகரம், டெல் அவிவ் மற்றும் பெங்குரியன் விமான நிலையத்தை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள் அனைத்திலும் சைரன்கள் ஒலிக்க விடப்பட்டமையினால் மக்கள் மிகப்பெரிய அளவில் அந்த சைரன் சத்தம் காரணமாக பாதுகாப்பு அறைகளை நோக்கியும் பாதுகாப்பான தங்குமிடங்களை நோக்கியும் ஓடி இருக்கின்றார்கள். இதன் காரணமாக 16 பேர் இதில் காயமடைந்திருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ஹவுதி ஏவுகணை தாக்குதல் காரணமாக எழுப்பப்பட்ட சைரன் ஒலிகளுக்கு அஞ்சி இஸ்ரேலியர்கள் அங்கும் இங்குமாக ஓடக்கூடிய காட்சிகளும் சமூக வலைத்தளங்களில் வெளியாக இருக்கின்றன. எனவே ஏவுகணைகள் வந்து வீழ்ந்து வெடிக்காவிட்டாலும் கூட மிகப்பெரிய அளவிலான அச்சம் கவுதி படையினுடைய ஏவுகணை தாக்குதல் காரணமாக இஸ்ரேலுக்குள் தற்போது ஏற்பட்டிருக்கின்றது என்பதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. எனவே இந்த அரபுலக நாடுகளில் இருக்கக்கூடிய நண்பர்கள், நீங்கள் எந்த நாடுகளில் இருந்து இதை பார்த்து கொண்டிருந்தாலும் நீங்கள் சமூக வலைத்தளங்களை பயன்படுத்துபவர்களாக இருக்கலாம், ஊடகத்துறையில் இருப்பவர்களாக இருக்கலாம், மற்றும் பல்வேறுபட்ட அரசுகளில் பதவி வகிக்கக்கூடியவர்கள், அவர்களுடன் நட்புடன் இருப்பவர்களாக இருக்கலாம். அந்தந்த நாட்டு அரசாங்கங்களுக்கு உங்களுடைய கருத்துக்களை, உங்களுடைய அழுத்தங்களை இந்த கருத்தியலின் ஊடாக சாத்வீக வழியில் கொடுப்பதற்கு நீங்கள் நிச்சயமாக முயற்சி செய்ய வேண்டும். குறிப்பாக இந்த மறுகட்டுமானங்கள் காசாவில் மீண்டும் மறுகட்டுமானங்களை உருவாக்குதல், இரண்டு நாட்டு பாலஸ்தீன தீர்வு என்பவற்றுக்கு அப்பால் தற்போது நடைபெறக்கூடிய இந்த கொலைவரித்தனமான யுத்தத்தை நிறுத்துவதற்கு அரபுலக நாடுகள் ஓரணியில் திரண்டு மிகப்பெரிய எதிர்ப்பை காண்பிக்க வேண்டும் என்பதற்கு நீங்கள் என்ன அழுத்தங்கள் அந்தந்த நாடுகளில் கொடுக்க முடியுமோ, இந்த பாலஸ்தீனர்கள் ஒரு சிக்கலான காலப்பகுதி, மிகப்பெரிய இழப்புகளை சந்தித்திருக்கக்கூடிய காலப்பகுதியில் நீங்கள் சமூக வலைத்தளங்கள், ஊடகங்களில் இருக்கக்கூடிய நண்பர்கள் இந்த பணியை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையோடு இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.